கடன் வாங்கி வீடு வாங்கி வாங்கி சிரமப்படக்கூடிய ஜாதக அமைப்பு. எப்போது வீடு வாங்குவார்கள்? அது கடன் வாங்கி யார் வீடு வாங்குவார்கள் அப்படின்னு கேட்டுறாதீங்க. எல்லாரும் எல்லாருமே கடன் வாங்கி தானே வீடு வாங்கணும் அப்படி இல்லை. கடன் வாங்காமையும் சுய காசை வைத்து வீடு வாங்கியிருக்காதானே. அந்த கடன் வாங்கினாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தானே. இது எப்படின்னா கடன் வாங்கி அதை அடைக்க சிரமப்படக்கூடிய ஜாதக அமைப்பு. இரண்டு ஜாதகங்களை நான் இங்கே உதாரணமாக வைத்துள்ளேன். இரண்டு ஜாதகத்தையும் நாம் பார்ப்போம். முதல் ஜாதகம் பதினைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஒன்று பதினைஞ்சு ஏழு. பிறந்த ஊர் வேண்டாம். மேஷ லக்கணம் இருபத்தி மூணு டிகிரியில இருபத்தி மூணு டிகிரி லக்கணம். சனி இரண்டாம் இடத்தில் ஒன்பது டிகிரி, சுக்கிரன் பதினாறு டிகிரி, சூரியன் இருபத்தி எட்டு டிகிரி, கேது இருபத்தி இரண்டு, புதன் இருபது, குரு மூணு டிகிரி, குரு இங்க வக்கரம், ராகு இருபத்தி இரண்டு, செவ்வாய் இருபத்தி எட்டு டிகிரி, செவ்வாய் உச்சம், சந்திரன் இருபத்தி இரண்டு டிகிரி. சரிங்களா? இது இந்த முதல் ஜாதகம். இந்த முதல் ஜாதக ஜாதகம் மேசலக்கணத்தில் பிறந்த இவருடைய ஜாதகம் எப்போது இவருக்கு வீடு யோகம் வரும் என்றால் சந்திர திசையில் வரும். சந்திர பகவான் இங்கே இவருடைய ஜாதகத்திற்கு நான்கு குடையவர். சரிங்களா? அந்த ஜாதகத்தை போட்டு நம்ம ஃபுல்லா விரிவா பார்ப்போம். மற்றொரு ஜாதகம் ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பத்து பதினைந்து ஏஎம். ஊர் வேண்டாம். கடக லக்கணம். இவர் கடக லக்கணத்துல இருபத்தி மூணு டிகிரி லக்கணம். கடக லக்கணம், கடக ராசி. சந்திரன் ஒரு டிகிரி, சனி ஒரு டிகிரி, செவ்வாய் மூணு டிகிரி, ராகு எட்டு டிகிரி, கேது எட்டு டிகிரி, புதன் பதினேழு டிகிரி, சூரியன் இருபத்தி நாலு டிகிரி, சுக்கிரன் இருபத்தி எட்டு டிகிரி, குரு பதினேழு டிகிரி, குரு பகவான் பதினேழு டிகிரி. இப்போ இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் பார்த்தோம்னா எப்ப உங்களுக்கு கடன் வந்திருக்குன்னா முதல்ல வீடு கட்டியிருக்காங்க. இப்போ இந்த முதல் ஜாதகத்தை பார்த்தோம் ஏனால் மேசலக்கணத்துக்கு பிறந்த இவருடைய சந்திர திசையில் இவர் வீடு கட்டி வீடு கட்டி கடன் மாட்டினார். எதனால் இவர் வீடு கட்டி என்றால் மேசலக்கணத்திற்கு ஒன்று இரண்டு மூன்று நான்குடைய இந்த சந்திர பகவான் வீட்டு வீடு மனை வாகனத்தை கொடுக்கக்கூடிய இந்த சந்திர பகவானுடைய திசையில் இவர் நிலம் வாங்கியுள்ளார், வீடும் கட்டியுள்ளார். ஆனால் ஏன் கடன் வந்தது என்றால் இந்த சந்திர பகவான் இங்கே மீனராசியில் இந்த லக்கணத்தின் அபயோ அபயோராகிய புதன் பகவானுடைய சாரமாகிய ரேவதி நட்சத்திரத்தில் மீனம் ரேவதி இந்த லக்கணத்தின் அபயோராகிய ஆறாம் இடத்தினுடைய கடன் வம்பு வழக்கை தரக்கூடிய புதன் பகவானின் நட்சத்திரத்தில் நின்ற இந்த நாளுக்குடையவன் நிலபலன்களை கொடுத்து வீடு வாசலை கொடுத்து கூட கடனையும் வழக்கையும் கொடுத்து விட்டார். இதற்கு தான் நாம் முதன்மையாக சாரத்தை எடுத்து பார்க்க வேண்டும். சாரம் முக்கியம்தான். என்னுடைய குருநாதரே சொல்ற சாரம் பார்க்க வேண்டாம். சாரத்தை சில இடங்களில் எங்கு சாரம் பார்க்க வேண்டும் என்பது அங்கே சாரம் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் மற்றொன்று சாரமும் ஒரு வகையாக அமைப்பு கடன் வந்ததற்கு, மற்றொரு அமைப்பு இங்கே இவர் பன்னெண்டாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்தும் போது இங்கே இவருக்கு கடன் வந்துள்ளது. இதுதான் அந்த முதல் ஜாதக அமைப்புக்காக கடன் வந்த ஒரே அமைப்பு. இப்போது இரண்டாவது ஜாதக அமைப்பு. இப்ப இவருக்கும் அவருக்கும் ரொம்ப வித்தியாசம். இவர் தொண்ணூ எழுபத்தி ஒண்ணுல பிறந்தவர், அவர் எழுபத்தி ரெண்டுல பிறந்திருக்காரு. சம்பந்தமே இல்லை ரெண்டு பேருக்கும். இப்ப இவர் கடக லக்னத்தில் பிறந்த இவருக்கு இவர் அண்மையில் தான் என்னிடம் வந்தார். அண்மை என்ன, நேற்று தான் என்னிடம் வந்தார் ஜாதகம் பார்ப்பதற்காக. நான் அவரை எடுத்தோடனே அவரிடம் கேட்டேன், ஐயா என்ன கடன் வந்துச்சா அப்படின்னு கேட்டேன். கடன் வந்து ஆமா அப்படின்னாரு. அடுத்து நான் அவரிடம் கேட்டேன், என்ன ஐயா வீடு வாங்கிட்டு வீடு வாங்கினீங்களா, வீடு வாங்க வாங்கினாலும் கடன் வந்துச்சான்னு கேட்டேன். அவர்களை எப்படி நீங்க சரியா கேட்டேன். நான் எப்படி அவரை கணித்தேன் என்றால், கடகலக்கணத்தில் பிறந்த இவருக்கு சுக்கிர திசை ஆரம்பிச்சு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, ஒரு வருட காலங்கள் தான் ஆகுது. இந்த சுக்கிர பகவான் நாலாம் அதிபதி இந்த லக்னத்திற்கு வீடு வாகன சோதிக்கக்கூடிய அவர் என்ன சொன்னது, நான் இந்த இரண்டாவது ஜாதகக்காரர் சொன்னது நாற்பத்தி ஐந்து வயது ஆகிவிட்டது, இதுவரை நான் கடனே வாங்கினதில்லை, ஒரு ரூபாய் கூட கடன். ஆனால் இந்த சுக்கிர திசை வந்து நீங்க சொன்ன சரியாக சொன்னீங்க, இந்த சுக்கிர திசை கரெக்டா சுக்கிர திசை வந்தோடனே எனக்கு வீடு வாங்கணும் என்ன வந்தது, வீட்டில் உள்ளவங்க வீடு வாங்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் நான் கடன் வாங்கி வீட்டை வாங்கி விட்டேன் என்று அவர் என்னிடம் சொன்னார். ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை, கடனை அடைத்து ஏன் ஒரு கடனை அடைத்து விடுவார் என்று நான் சொன்னேன் என்றால், இங்கே ஆறுக்குடைய குரு பகவானோடு இணைந்த சுக்கிரன் இங்கே நாலாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியாகவும் வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆறாம் இடம் மிகவும் சுபத்துவமாக இருக்கு. இங்கே குருவுடன் இணைந்து இருக்கிறார். குருவுடன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்புல இவர் கடனை கடன் வாங்கிட்டார், வீடு வாங்கிட்டார். ஆனா அந்த கடனை இவர் அடைச்சு விடுவார். சுக்கிரசன் பத்தொன்பது வருஷம் பாக்கி இருக்கே அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த கடனை நீங்க இழுக்க போடுங்க, திருப்பி இந்த கடனை முடித்து நான் முடிச்சு விடவா, ஒரு லேண்டை வச்சு நான் சொன்னேன் வேண்டாம், திருப்பி கடன் வரும். இங்கே இவர் கடன் வந்த காரணம் என்னவென்றால், இங்கே ஆறு கூடையோட குருவுடன் இணைந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் புனர்பூச மூன்றாம் பாதத்தில் ஆறாம் அதிபதிய குருவுடைய நட்சத்திர சாரத்தில் நின்று அந்த ஆறாம் அதிபதியோடு இணைந்து ஆறாம் இடத்தையே சுக்கிரன் தொடர்பு கொள்வதால் இவருக்கு இந்த டயத்தில் கடன் வந்துள்ளது. அந்த கடன் எப்படி எப்படி வந்திருக்கு? குருவினால ஒரு குரு வீட்டை பார்க்கற வங்கி மூலியமான கடன். இப்படித்தான் நம்ம ஜோசியத்தை புரிஞ்சுக்கணும். இந்த இடம் என்ன? தனுசு என்பது வங்கி, குருவுடைய வீடு. குரு யார்? வங்கிக்காரகன், பணக்காரகன், தனக்காரகன். வங்கி மூலியமாக பணம் பெற்று இவர் இந்த வீட்டை வாங்கியுள்ளார். சரிங்களா? புரிஞ்சா? ரெண்டு ஜாதகத்துக்கும் ஒரே மாதிரி தொடர்பு பாருங்க. இவருக்கும் நாலாம் அதிபதி இங்கே பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல தொடர்பு கொள்கிறார். இவருக்கும் அதே போல நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல தொடர்பு கொள்கிறார். ரெண்டு பேரும் வாழ்க்கை நட்சத்திர சாரம் என்ன? ஆறு கூடியவருடைய சாரம். குருக்கு மற்றொரு அதிபதி இருக்கு, ஆனால் அவர் எங்கே தொடர்பு கொள்கிறார்? குரு ஆறாம் இடத்தை தான் குரு தொடர்பு கொள்கிறார். இப்படித்தான் நம்ம ஜோஸ் ஜாதகத்தை புரிஞ்சுக்கணும். நான் இந்த ரெண்டு ஜாதகரை காட்டுமே கேட்டேன், என்னய்யா வீடு வாங்கி கடனை மாட்டிக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ரெண்டு எடுத்தோடனே ரெண்டு பேருமே ஆச்சரியமே கேட்டாங்க, எப்படி கேட்டீங்கன்னு. ஜாதகம் அதான் சொல்லுது, அதை நம்ம சொல்ல முடியும் என்று சொன்னேன். இப்படித்தான் நம்ம வந்து எந் எப்போதுமே முதலில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஆதிபத்தியம். இந்த ஆதிபத்திய ரீதியாக இந்த தசாபுத்தியில் ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கும், நல்லதையா கெட்டையா, அது எப்படி இந்த கிரகம் இருக்கு, ஸ்தான பலத்தோடு இருக்கா, எப்படி மாதிரி இருக்கா. அந்த சாரம் கொடுத்தவரையும் சாரம் எல்லா டயத்தையும் வேலை செய்யவில்லை. ஆனா ஆறு எட்டாக வரும்போது சாரம் முழுமையாக வேலை செய்வது. என்னுடைய குருநாதர் மறுக்கிறார் சாரம் வேலை செய்ய. ஆனால் நான் அதை மேன்மைப்படுத்தி பார்க்கும்போது சாரம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு ஆறு எட்டு நட்சத்திரம் இருக்கும் போது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன், ஜோதிட நிலையம், காரைக்குடி.